Hi viewers, this is Gomathi from VIBE Fashion School. Basic டெய்லரிங்ல நம்ம இன்னைக்கு டே ஃபோர் பார்க்க வந்திருக்கோம். என்னென்னலாம் நீங்க இந்த கிளாஸ்ல கத்துக்க போறீங்க அப்படின்னா, ஆஹ் நிறைய பேர் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க, என்ன மாதிரி மிஷின்ஸ் வாங்கணும், ஆஹ் என்ன பெஸ்டா இருக்கும், பிகினர்ஸா இருக்கவங்களுக்கு வந்து எது வந்து, ஏன்னா இது ஒரு ஒரு டைம் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, அது வந்து எனக்கு பெஸ்டா இருக்குமா, என்ன மாதிரி மிஷின் வாங்கினா எனக்கு லைஃப் லாங் வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எனக்கு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படி பிரிச்சிருக்கேன்னா ஒரு நாலு பார்ட்டா பிரிச்சிருக்கேன். பர்பஸ் பொறுத்து, டைம் பொறுத்து, உங்களுக்கு வந்து ஸ்பேஸ், உங்களுக்கு வீட்டுல இடம் எப்படி இருக்கு, நீங்க எந்த பர்பஸ்க்காக வாங்குறீங்க, பர்சனலா இல்ல வந்து பிசினஸா எடுத்து பண்ண போறீங்களா, அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ், என்ன ப்ரைஸ்ல உங்களோட ரேஞ்சுக்கு என்ன மாதிரி மிஷின்ஸ் கிடைக்கும், நெக்ஸ்ட் வந்து சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ். ஒன்ஸ் நீங்க மிஷின் வாங்கினதுக்கு அப்புறம் சர்வீஸ் பண்றதுக்கோ இல்ல நீங்க அதை மெயின்டைன் பண்றதுக்கோ உங்களுக்கு எப்படி அது கம்ஃபர்ட்டா இருக்கா அப்படின்ற மாதிரி இந்த போர்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம வந்து கவர் பண்ண போறோம். இதுல வந்து நாலு பார்ட்டா பிரிச்சிருக்கேன், நாலு மாடலா மிஷின்ஸை வந்து நான் பிரிச்சிருக்கேன். ஓவராலா மிஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு பார்ட்ல தான் வரும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பெடல் மிஷின் ஒண்ணு சொல்லுவோம், manual machine or pedal machine. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷன் மேக்கர்னு சொல்லிட்டு டேபிள் டாப் மிஷின் நம்ம வந்து சொல்லுவோம். தேர்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் மிஷின்ஸ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ் மிஷின். கம்ப்யூட்டரைஸ் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா இப்ப லான்ச் ஆயிருக்கு. ஆஃப்டர் கோவிட் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ் மிஷின். ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ள போவோம். இதுல என்னென்ன மிஷின்ஸ் உங்களுக்கு சூட் ஆகுன்றதை நீங்க பாத்துக்கோங்க. நான் இந்த ஒரு பேசிக் மிஷின், பெடல் மிஷின் பார்க்க உள்ள டிஃபரன்ஸை வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து டைமிங். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து ஒரு பிளவுஸ் வந்து ஃபுல்லா கட் பண்ணிட்டோம், ஸ்டிச் பண்ணதுக்கு உட்கார டைமிங் தான் மிஷின் எவ்வளவு தூரம் எடுக்குதுன்னு பார்க்க போறோம். இப்போ நான் வந்து பெடல் மிஷின், மேனுவல் மிஷினை நான் பண்றேன் அப்படின்னா வித்தவுட் மோட்டார் செட்டிங், அதுலயுமே நம்ம வந்து வேர்ஷன் வந்திருக்கு. நான் வந்து சொல்றது ஃபுல்லா பெடல்ல. ஸோ பெடல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளவுஸ் முடிக்க ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் குறைஞ்சது. பிகினர்ஸ் இன்னும் அதிகமாகவே டைம் எடுக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்றவங்களுக்குமே அது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆகும். கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும். ஆஹ் ஆனா ஸ்டிச் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் எல்லாமே, ஏன்னா அதோட டேபிள் எல்லாமே செட் ஆகி தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ டைமிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸ் வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுக்கே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஓகேவா? செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ், எவ்வளவு ஸ்பேஸ் பிடிக்கும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு டீபாய் சைஸுக்கு அளவுக்காச்சும் உங்களுக்கு ஸ்பேஸ் தேவை அந்த மிஷின் வந்து ஹோல்ட் பண்றதுக்கு. ஆஹ் இதோட ஸ்பேஸ் அதிகபட்சம் ஒரு டீபாயில இருந்து ஒரு மினி டேபிள் மாதிரி இருக்கிற அளவுக்கு இருந்தாவே போதும், ஸ்பேஸ் தேவை. தேர்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ். ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா it starts from six thousand to ten twelve கிட்ட இருக்கும் போகுது. இது ஒரு ஒரு கம்பெனி பொறுத்தும் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன கம்பெனிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிங்கர்ஸ் இருக்கு, மெரிட் இருக்கு, ஆஹ் உஷா, லக்ஷ்மி. இது இல்லாம அசம்பிள்டு மாடல்னு இருக்கு. அசம்பிள்டு மாடல்னா அந்தந்த கொலாப்ஸ்ல வந்து உள்ள இருக்க இன்டர்னல் பார்ட்ஸ் எல்லாம் வந்து கேதர் பண்ணி அசம்பிள்டு மாடல் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப கம்மியா இருக்கும். ஒர்க்கிங் என்னமோ சேம் தான், ஸ்பீட் என்னமோ அதே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கம்பெனிக்கும் ஸ்பீட் மாறுமானா கிடையாது. பெடல் மிஷின் பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு எல்லாமே சேமா தான் இருக்கும். ஆஹ் இதுல ஒரு அடுத்த வெர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோட்டர் செட் பண்ணிக்கலாம். வேணா எனக்கு இந்த ஸ்பீட் வேணாம், பர்சனலா யூஸ் பண்றது. இதோட பர்பஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸ் சிம்பிளா சாரி ஃபால்ஸ் அடிக்கிறது, ஓரம் அடிக்கிறது, அந்த மாதிரி வந்து நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். பர்சனல் யூஸ்க்கும் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் பண்ண முடியாத போது பர்சனல் ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்க தைக்கணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த மிஷின்ஸ் வந்து போகலாம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா மோட்டர் செட் பண்ணி வருது. மோட்டர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ராவா ஆகும். ஸோ அப்பயாச்சும் ஸ்பீடு வரும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பீடு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ன்றது வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் ஃபாஸ்ட் அந்த மாதிரி தான் வரும். ரொம்ப எக்ஸ்ட்ரா ஸ்பீட்ல ரொம்ப ஃபாஸ்டா தைக்கும் அப்படிலாம் கிடையாது. ஆஹ் இந்த மிஷின் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா it's full of manual என்னும் போது கண்டிப்பா லெக் அண்ட் பேக் பெயின், சில பேருக்கு வந்து யூட்டரஸ் கீழே இறங்கிடுது, லேடிஸ் நிறைய பேர் அதனால தான் மிஷின்ல உட்கார வேணாம் சொல்றது. நிறைய ட்ராபேக்ஸ் வந்து இதுல இருக்கு. ஆஹ் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பேக் பெயின் அதிகமா இருக்கும், தொடர்ந்துலாம் நீங்க வந்து ஸ்டிச் பண்ணவே முடியாது. ஆஹ் இது வந்து ஒரு நெகட்டிவ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மோட்டர் செட் பண்ணிட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஹீட் வந்து நிறைய ஆகும், வந்து உடம்பு வந்து ஓவர் ஹீட் ஆகுறதுலாம் வந்து ஒரு மைனஸா தான் இருக்கு. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு சிக்ஸ் தௌசண்ட்ல இருந்து ஒரு டுவெல் தௌசண்ட் குள்ள, அது அந்த கம்பெனி பொறுத்து இருக்கு. பெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் பிகினர்ஸ் கத்துக்கணும் அப்படின்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய மிஷின் இதுதான். ஏன்னா பெடல்ல தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டிச் வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ ஒரு வளைவா கத் தைக்கணும், நெக்கோட ஷேப் வரைய தைக்கும் போது பாத்தீங்கன்னா பவர் மிஷின் விட இந்த பெடல் மிஷின் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் இருக்கும். நீங்க வந்து அந்த டேர்ன் பண்றதுக்கு வளைக்கிறதுக்குலாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு பண்ண முடியும். பவர் மிஷின்ல எடுத்து பண்ணீங்கன்னா அது ப்ராக்டிஸ் தேவை, வேற ஒண்ணுமே இல்லை. ஆஹ் பயப்படாம பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து பெடல் மிஷின் போகலாம். அதுவும் செகண்ட் ஹேண்ட் மிஷின்லாம் கிடைச்சுன்னா போதும். சீப் அண்ட் பெஸ்ட்னா நீங்க வந்து இந்த கிளாஸ் முடிக்கிறதுக்குமே நீங்க வாங்கி அதை யூஸ் பண்ண நல்லா கத்துக்கோங்க. கத்துனதுக்கு அப்புறம் உங்களுக்கு தையல்லாம் ஸ்ட்ரைட்டா வருது, உங்களுக்கு வந்து அந்த யூசேஜ் எப்படி கண்ட்ரோல் பண்ண தெரியுது, உங்களுக்கு வளைவுலாம் அழகா தைக்கிறீங்க அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி போகலாம். ஸோ இதை தான் நம்மளுடைய பெடல் மிஷின் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பா ஆயில் போட்டு நீங்க வந்து அதை ஸ்டிச் பண்ணிட்டே இருக்கணும். ஆஹ் இதுல சப்போஸ் நீங்க வந்து ஆயில் போடல, இல்ல கொஞ்ச நாள் நீங்க யூஸே பண்ணலன்னா உள்ள இருக்க ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து ஸ்டக் ஆயிடும். உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து மெக்கானிக் கூப்பிட்டு தான் நீங்க வந்து சரி பண்ற மாதிரி இருக்கும். சர்வீஸ்க்கான டூல்ஸ்லாம் இப்போ சப்போஸ் ஏதோ ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சு, மெட்டீரியல் அந்த டூல் கிடைக்குமானா கண்டிப்பா சீப் அண்ட் பெஸ்ட்டாவே கிடைக்கும். எல்லா டூல்ஸுமே கிடைக்கும். அதுல கிடைக்காது இது ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லவே முடியாது. ஆஹ் அதோட ரேட் பொறுத்து இருக்கு. அதே மாதிரி வந்து நீங்க யூசேஜ் இந்த ஆயில் போடுறதெல்லாம் வந்து கண்டிப்பா நீங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். இது வந்து ஒரு ஒன் வீக்லி ஒன்ஸ் ஆச்சு இதை கரெக்டா நீங்க பண்ணிட்டே இருந்தாதான் மிஷின் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதே மாதிரி ரொம்ப நூல்ல சிக்கிறது, பாபினை வந்து மாத்துறது, மா பாபின் வந்து ஸ்டக் ஆகுறது, ஊசி உடையிறது, இதெல்லாம் வந்து பொதுவா எல்லா மிஷினுமே நடக்கும். ஆனா பெடல் மிஷின் பொறுத்த வரைக்கும் பிகினர்ஸா இருந்தீங்கன்னா இது அதிகமா நடக்கும். அப்ப என்ன ஆகணும், மீஷ் மிஷின்ல வந்து அந்த ஊசி உடையும் போது ஊசியோட டிப்ஸ் எல்லாம் வந்து உள்ள மாட்டிக்கும் இல்லையா? சோ அதெல்லாம் வந்து நீங்களா வந்து ஓப்பன் பண்ணி சரி பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய பெடல் மிஷினோடைய ஸ்பெசிஃபிகேஷன். பர்பஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா blouse, saree, lungi, nighty, sleeve attach பண்றது, சுடிதார் தைக்கிறது, பேண்ட் தைக்கிறது, அந்த மாதிரி சிம்பிளான ஃபார்மேட்டுக்கு நீங்க வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் மிஷின். நான் இங்க இமேஜ் காமிச்சிருக்கேன் பாருங்க. ஸோ இந்த இமேஜ்ல வந்து பாக்குறது வந்து ஃபேஷன் மேக்கர்னு சொல்லுவாங்க. Fashion maker or table top machine. இது அடுத்த வேர்ஷன், பெடல் மிஷினோட அடுத்த வேர்ஷன். நான் சொன்ன மாதிரி பெடல் மிஷின்ல நிறைய நெகட்டிவ்ஸ் இருந்துச்சு இல்லையா? ஸோ லெக் பெயின் வரும், பேக் பெயின் வரும்ட்டு அதோட வேர்ஷன் தான் இப்போ நம்ம பாக்குற ஃபேஷன் மேக்கர் மிஷின். இதுக்கு ஃபர்ஸ்ட் டைமிங் பார்த்துடலாம். இப்போ நான் வந்து பெடல் மிஷின்ல ஒரு பிளவுஸ் தைக்க ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்னா இதை வந்து உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ இதுவுமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டா பர்சன்ஸ் பண்றாங்கன்னா பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் ஸ்பேஸ் வந்து ரொம்ப காம்பேக்டா இருக்கும். உங்களுக்கு வந்து இதை வந்து எங்க வேணா ஹேண்டில் பண்ணலாம், தூக்கிட்டு போகலாம், ஒரு ஒரு கட்லி கீழே வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணும்போது மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ உங்களுக்கு இதை வந்து ஒரு டேபிள் இல்லாம வரதுனால ஒரு டீ பாய் மேல வச்சுதான் நீங்க ஹோல்ட் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல எனக்கு மிஷினை வாங்குற இடத்துல நீங்க வந்து கேட்டீங்கன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க, கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா பர்பஸ் அப்படி பாத்தீங்கன்னா நீங்க பெரிய பெரிய ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா இமேஜ்ல நீங்க பாத்துருக்கலாம், அதோட ஸ்பேஸ் இந்த ஊசிக்கும் அந்த மிஷினோட ஸ்டிச்சஸ்க்கும் இதுக்கும் நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆஹ் இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடுல ஸ்பேஸ் இருக்கும், ரைட் ஹேண்ட் சைடுல வந்து உள்ள வந்து டேர்ன் பண்றதுக்கு ஒரு சாரி ஃபால்ஸ் வச்சுட்டு திருப்புறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து இந்த சைடுல உள்ள இருக்கும் அந்த போர்ஷன் வந்து ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால பெரிய மெட்டீரியல்லாம் வந்து நீங்க வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அது ஒண்ணு டிராபேக். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் சொல்லிட்டு நிறைய கொடுத்துருப்பாங்க, அது ஒரு பிளஸ் பாயிண்ட். இப்ப எம்ப்ராய்டரி எல்லாம் இருக்கு இல்லையா, இப்ப பிளெயினா ஒரு ட்ரெஸ்ஸை தைக்கிறீங்க, அதுல வந்து உங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் உங்களுக்கு எம்ப்ராய்டரி தெரியும்னா நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிட்டு அந்த ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். ஒரு மிஷின்லேயே வந்து ஒரு முப்பது ஸ்டிச்சஸ் நாற்பத்தி ரெண்டு ஸ்டிச்சஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து நம்ம பர்பஸ் என்ன, தைக்கிறதுக்கு தான் தேவை. அந்த டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்லை, அதுலதான் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜும் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைப் ஆஃப் மிஷினோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் இருக்கு. ஆஹ் இதோட பிளஸ் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா மேனுவல் கிடையாது, மோட்டர். ஸோ பவர் இல்லைன்னா உங்களால தைக்கவும் முடியாது. எல்லா இதுக்கப்புறம் வரது எல்லாமே அப்படிதான் உங்களுக்கு. ஸோ பெடல் மிஷின் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா பவர் இல்லைனாலும் நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிட்டே இருக்கலாம். ஆனா இதுல வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. ஆஹ் நெக்ஸ்ட் வந்து சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு உள்ள வந்து நீங்க எதுவுமே மெயின்டைன் பண்ண தேவையில்ல, ஆயில் போட தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆனா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சேம் வே ஒரு வீக்லி ஒன்ஸ் ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்க இதை யூஸ் பண்ணிட்டே இருந்தாதான் உள்ள இருக்க ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ஸ்டக் ஆகாம இருக்கும். சப்போஸ் அவங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கணும், ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து ஓப்பனா நான் பார்த்த வரைக்கும் இங்க மெக்கானிக்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபேஷன் மேக்கர் வந்து யூஸ் பண்றதுக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்பேர் போயிடுச்சு அப்படின்னா நீங்க டோட்டலாவே அந்த ஸ்பேர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு வேற மிஷினே வாங்கிடலாம்னு சொல்றாங்க. ஏன்னா it it will be very costly. அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதாகட்டும் அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள உங்களுக்கு வந்து அதுக்கு பாதி மிஷினோட ரேட்டே வந்துடும். அப்ப இது ஒண்ணு டிராபேக்கா இருக்கு. ஆஹ் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா செகண்ட்ஸ்ல யாரும் வாங்கவும் மாட்டாங்க. இப்ப பெடல் மிஷின்னா செகண்ட்ஸ் நீங்க வந்து சேல்ஸும் பண்ணலாம், வாங்கிக்கவும் முடியும். ஆனா இந்த மாதிரி ஃபேஷன் மேக்கர் மிஷின்ல வந்து ஃபுல்லா பிளாஸ்டிக் என்னும் போது அது ஒர்த்தும் கிடையாது, செகண்ட்ஸ்ல ரொம்ப கிடைக்கவும் கிடைக்காது, விற்கவும் முடியாது. ஸோ இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னாக்கா நீங்க யோசிச்சுக்கோங்க, கண்டிப்பா மிஷின் வந்து ஒரு ஃபோர் மந்த் ஃபோர் இயர்ஸ் இருக்கும் ஒர்த்து தான். நான் வந்து அது வந்து ஒரு டிமார்க்கா சொல்லலை, பட் அது பர்பஸும் இருக்கு. நீங்க வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது. ஸ்பேர் கிடைக்கல, இல்ல ரொம்ப மேஜர் மிஸ்டேக் மேஜர் ரிப்பேரா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து மாத்துற மாதிரி இருக்கும் போது அதுக்கு நீங்க புது மிஷினே வாங்கிக்கலாம். ஸோ இது ஒரு டிராபேக்.
பர்பஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கிளாத்தஸ் எல்லாம் தைக்கலாம். ஆஹ் ஒரு மிஷின் எம்ப்ராய்டரி போட்டு ஒரு டிசைன் பண்ண போறீங்க அப்படின்னா தாராளமா அந்த மாதிரிலாம் பண்ணிக்க முடியும். ஓவர்லாக் பண்ணிக்கலாம், மெயினா பிக்கோ பண்ணிக்கலாம். ஃபுட்டை சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க இதெல்லாம் எப்பயும் போல பெடல் மிஷின்லையும் பண்ணலாம், இதுலயும் பண்ணலாம். பட் இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓவர்லாக் பண்றதுலாம் வந்து அதே மாதிரி பட்டன்ஸ் அண்ட் பட்டன் ஹோல்ஸ் தைக்கிறதெல்லாம் இதுல வந்து நிறைய மிஷின்ஸ்ல வந்திருக்கு. ஸோ இதுல என்னென்ன கம்பெனிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா உஷா இருக்கு. உஷால ஜம்போ வந்து இப்ப நல்லா போயிட்டு இருக்கு. சிங்கர்லயும் வந்து நிறைய ஃபேஷன் மேக்கர்லாம் அந்த அல்பாபெட்ஸ் வேரியேஷன்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஆஹ் உங்களுக்கு என்ன பர்பஸ் இருக்கு, அதுல வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கிறதுனால சார்ஜஸ் அதிகமா இருக்கும். அதை கம்மியா இருக்க மாதிரி பார்த்துட்டு நீங்க ஸ்டிச்சிங் பர்பஸ் மட்டும் பண்றீங்கன்னா ரேட் வந்து கம்மியா இருக்கு. ஸோ நீங்க அந்த மாதிரியும் பாத்துக்கலாம். மிஷின் என்ன போது இண்டஸ்ட்ரியல்னாவே it's comes under business purpose. பத்து ஆர்டர்னே வச்சுக்கோங்களேன். பத்து ஆர்டர்ல நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம்ல நான் வந்து முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா கட்டிங்க்கு எடுக்கிற டைமை விட பாதி டைமிங் வந்து ஸ்டிச்சிங்ல முடிச்சிடலாம். அப்படின்னா இப்ப நான் வந்து டைமிங் சொல்லிடுறேன். இப்போ ஒரு பிளவுஸ் வந்து நம்ம பெடல் மிஷின்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம். இண்டஸ்ட்ரியல் மிஷினுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் அதிகபட்சம். எக்ஸ்பீரியன்ஸ்டான இருக்கவங்க ஒரு பிளவுஸை முடிக்கிறதுக்கு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவங்க வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்காங்க, கடை கடன் ஸ்டிச் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஒன் ஹவர்ல அவங்களால ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் பிளவுசஸ் முடிக்க முடியும். ஸோ அதனால இது வந்து ஸ்பீடுமே அதிகமா இருக்கும் உங்களுக்கு வந்து கம்பேர் டு இந்த ரெண்டு பேட்டர்ன் பெடல் மிஷினுக்கும் ஃபேஷன் மேக்கருக்கும் பார்க்கும்போது இது வந்து ஹையர் வெர்ஷன், ரொம்ப ஸ்பீடா தைக்க முடியும். நிறைய பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனில எல்லாம் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டிச் ஃபாஸ்டா இருக்கிறதுனால இதை வந்து நம்ம வந்து யூசேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்டா முடிச்சுக்கலாம். இதுவுமே பவர்ல தான் யூஸ் பண்ண முடியும். வந்து பாத்தீங்கன்னா no back pain, leg பெயின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இது யூஸ் பண்றது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இதுல என்னென்ன கம்பெனிஸ் இருக்கு பாத்தீங்கன்னா ஜாக், ஜுக்கி, உஷா இப்போ வந்திருக்கு, மெரிட்ல வந்திருக்கு. ப்ரைஸ் ரேஞ்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டாயிரத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். பதினெட்டுல இருந்து ஒரு நாற்பது வரைக்குமே இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் இருக்கு. அது பர்பஸும் இருக்கு. லேசர் வச்சு தானே ஆட்டோமேட்டிக்கா கட் ஆகுறது, பேக் ஸ்டிச் கொடுக்கறது. அதே மாதிரி இதுல எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ், டைப் ஆஃப் ஸ்டிச்சஸ்லாம் எதுவும் இருக்காது. ஃபேஷன் மேக்கர்ல இருக்க மாதிரி இதுல இருக்காது. இது சிங்கிள் டைப் தான். ஸ்பீடுக்காக வந்து வேணா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மாறும். அதோட பர்பஸ் வந்து நிறைய மாறும். ஆஹ் இப்போ எக்ஸ்போர்ட்ல எல்லாம் வந்து இந்த ஷர்ட்லாம் வந்து ஒரு நாலு நாலு பீசஸா ஒரு ஷர்ட்டே வந்து நாலு பீஸா கட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை ஒரு கேதர் பண்றதுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து ஸ்லீவை வந்து ரெடி பண்ணுவாங்க, ஒருத்தவங்க வந்து பேக் போர்ஷன் வந்து யோக்கை வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஒரே பர்பஸ்க்கு ஸ்டிச் ஆகுற ஸ்பீடு வந்து பாத்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கும். வந்து ரொம்ப ஸ்பீடா தைக்கிறவங்களுக்கு பிசினஸ் பர்பஸ்க்கு. அதே மாதிரி கரண்டோட யூசேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் எடுக்கும். ரொம்ப அதிகமாலாம் வந்து பே பண்ற மாதிரி ஒரு ஃபேனோட வோல்டேஜ் அந்த கரண்ட் தான் வந்து உங்களுக்கு வந்து இதுக்கவே பே பண்ற மாதிரி இருக்கும். ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா service and maintenance. Foreign companies mostly நான் ரெக்கமெண்ட் பண்ற ஜுக்கி, ஜாக்லாம் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஏன்னா இயர்லி ஒன்ஸ் தான் நீங்க வந்து அந்த ஆயில் உள்ள வந்து ஒரு டேங்க் மாதிரி இருக்கும். அந்த டேங்க்ல ஆயில் ஊத்துட்டாவே போதும். அதுக்கு தேவையான ஆயில்ஸ் வந்து அந்த மிஷின் நம்ம யூஸ் பண்ணும் போது எடுத்துட்டே இருக்கும் போது உங்களுக்கு வந்து மிஷின் வந்து எங்கேயுமே ஸ்டக் ஆகாது, ப்ராப்ளம் வந்தது கிடையாது. நான் நியர் நான் வந்து ஜாக் மிஷின் வச்சிருக்கேன். நியர்லி சிக்ஸ் இயர்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்காது. எனக்கு வந்து மெக்கானிக்னு அதுக்காக தனியா கூப்பிட்டது கிடையாது. ரொம்ப மேஜர் மிஸ்டேக்ஸ் கிடையாது. அதிகபட்சம் எனக்கு மிஸ்டேக் வந்து பாத்தீங்கன்னா ஊசி உடையுது. அதாவது சீக்வன்சஸ் எல்லாம் தைக்கும் போது அதுல தெரியாம ஊசி பட்டுச்சுன்னா உடையுது. அதுதான் தவிர ஸ்டிச் பண்ணிட்டே இருக்கவங்களுக்கு வந்து அது ரொம்ப தேவை. ஃபாஸ்டா தைக்கணும், ஃபாஸ்டா சப்மிஷன் கொடுக்கணும், இல்லை யாருக்காக வந்து நீங்க பிசினஸ்க்கு வந்து நீங்க எடுக்கிறீங்கன்னா தாராளமா அந்த மிஷின் போகலாம். ஸ்பேஸ்னு வந்து பாத்தீங்கன்னா நியர்லி இந்த ஒரு டைனிங் டேபிள் அளவுக்கு பெருசா இருக்கும். உங்க வீட்டுல அந்த ஸ்பேஸ் இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஒன் டைம் லைஃப்ல ஒன் டைம் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா தாராளமா போகலாம், பயம் கிடையாது. ஏன்னா இதோட சர்வீஸ்க்கு நிறைய இடத்துல வந்து பிரான்ச்சஸும் இருக்கு. ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா கிடைக்கும். வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிசினஸ்க்கு தான். டேபிள் வந்து பெருசா இருக்கும். ஸோ உங்களோட ஹோல்டிங் வந்து வந்து ஒரு வெட்டிங் கவுனே வந்து நீங்க வந்து டேபிள வந்து ஃபுல் இதுவே அழகா ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். என்னோட ரெக்கமெண்டேஷன் உங்களால முடியும்னா ப்ரைஸ் ரேஞ்ச் நான் சொன்ன மாதிரி ஒரு பதினெட்டுல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு முப்பதுக்குள்ள நாற்பதுக்குள்ள வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் இருக்கு. நீங்க அதுக்குள்ள நீங்க எடுக்க முடியும்னா தாராளமா நீங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். Computerised machine. So இதை வந்து ஹையர் லெவல் மாதிரி. ஃபர்ஸ்ட் நான் ப்ரைஸை சொல்லிடுறேன். ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்பனா அதோட பர்பஸ் என்னவா இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஆஹ் இதோட வந்து வந்து கம்ப்யூட்டரைஸ்டு என்னும் போதே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஆரி மாதிரி பீச் ஒர்க் அதுல பண்ணிக்கலாம். லேசர் பேட்டர்ன் யூஸ் பண்ணி உங்க பேட்டர்ன் சைஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஹ் அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் வந்து பாத்தீங்கன்னா டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவ்வளவுதான். அந்த மாதிரி நீங்க வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க முடியும். இதுல பர்பஸ் தான் டைமிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைம், ரொம்ப ஃபாஸ்டா தச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதுவே பேட்டர்ன் போடுது, அதுவே உங்களுக்கு கட் பண்ணி எல்லாமே எடுத்துக்கிற மாதிரி வரும். அடுத்து வந்து ஸ்பேஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா it occupy half of your room. ஒரு ஒரு சிங்கிள் ரூம் இருக்குன்னா ஒரு பத்துக்கு பத்து இருக்குன்னா அதுல ஒரு பாதி அளவுக்கு வந்து ரொம்ப பெருசாவே எடுத்துக்கும். ஏன்னா உங்களோட ஃபுல் கிளாத்தை வந்து நீங்க வந்து ஓப்பன் பண்ணி போட்டு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப அதுக்கான ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு லேசர் லைட் வந்து ட்ரேஸ் அவுட் ஆகுறதுக்கான ஸ்பேஸ் கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் தேவை. மெயின்டெனன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு டெமோ கிளாஸ்ல எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. பட் இதை பத்தி இன்னும் டிமார்க்ஸ் ஒரு நெகட்டிவா என்ன கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு எந்த இதுவுமே ரிமார்க் வந்தது கிடையாது. நம்மளுடைய தையல் மிஷின் பத்தி இதுல நீங்க எந்த கேட்டகரி எடுத்தா உங்களுக்கு பெஸ்டா இருக்குன்னு பாத்துக்கோங்க. என்ன கேட்டா பிகினர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் பெடல் மிஷின்லேயே செகண்ட் ஹேண்ட்ஸ் போகும்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் நல்லா கத்துனதுக்கு அப்புறம் உங்களோட ஃபியூச்சர், உங்களுடைய பர்பஸ் இதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் நீங்க இன்கம் எடுக்க போறீங்கன்னா அப்ப நீங்க புது மிஷினை நீங்க தாராளமா போகலாம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மிஷின் பெஸ்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அது வந்து உங்களுக்கு வந்து பிசினஸ்க்கு என்னும் போது இன்னும் ஈஸியா வந்து நீங்க இன்கம் எடுத்துக்க முடியும். சரியா? ஓகேம்மா, எல்லாருக்கும் இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல மிஷின்ஸ் பத்தி இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இல்ல இதை பத்தி இன்னும் தெளிவா வேணும் அப்படின்னா கீழே என்னோட கமெண்ட்லயே நீங்க மெசேஜ் பண்ணலாம். இல்லைன்னா என்னுடைய டெலிகிராம் குரூப்லயும் டவுட்ஸ் கேட்கலாம். வாட்சிங், thank you.